Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இப்போ கோட் படம் ரிலீஸுங்கிறது செப்டம்பர் டூ ஏதோ ஒரு டேட் ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. எப்படியும் ஒரு ஒரு மாதமாவது டைம் எடுத்துப்பார் மாநாட்டுக்கு. இன்னொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தான் ஃபோர்ஸ்ஃபுல் எலெக்ஷனுக்கு அவர் வரணும். ஸோ அதுக்கு முன்னாடி இவ்வளவு டூ ஏர்லியராக அவர் வந்து ஒரு பெரிய விஷயத்தை பண்ணணும்னு அவசியம் இல்லை. பட்டு அந்த தொண்டர்களை உசுப்பி விடுவதற்கு அது ஒரு முக்கியமான திருப்பமாக இருக்கும் மாநாடுங்கிறது. நான் எதிர்கால அரசியல் யாரை எதிர்த்து பண்ண போகிறேன் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிங்க அப்படிங்கிறதுனால தான் திமுகவுக்கு ஆதரவு வாழ்த்துக்களை அவர் சொல்லவே இல்லை. இந்த பக்கம் வந்து சந்திரபாபு நாயுடுக்கு சொல்கிறாரு, பவன் கல்யாணுக்கு சொல்கிறாரு, தொல் திருமாவளவனுக்கு சொல்கிறாரு, நாம் தமிழர் Seeman உக்கு சொல்கிறாரு, அப்படியே விட்டார். ஆக மொத்தம் அவருடைய அரசியல் எதிரி யாருங்கிறத தெளிவாக அந்த மக்களுக்கு உணர்த்திட்டார். நான் என்ன சொல்ல வர்றேன்னா, இப்போ விஜய் வராரு, ஒரு ஃப்ரெஷ்ஷாக வராரு, ஒரு நாகரிக அரசியலை இங்கே வந்து முன்னெடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். பிரதமருக்கு வாழ்த்து சொல்கிறாரு, Seeman உக்கு சொல்கிறாரு, திருமாவளவனுக்கு சொல்கிறாரு, அப்படியே திமுகவுக்கும் சொல்லிட்டாருன்னா நீங்கள் அரசியலில் நாளைக்கு வந்து எதிர்கருத்துக்கள் வைங்க, சண்டை போடுங்க, அதெல்லாம் வேறு. இந்த நாகரிக அரசியல் முன்னெடுத்த பெருமை விஜய்க்கு சேருங்கிறது தான் நம்முடைய கருத்து. பட் அது ஏனோ ஒரு விரும்பலை. இப்போ நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் Seeman ஓடு நான் கேள்விப்பட்டது என்னென்னா, கடந்த வாரத்திலே ரெண்டு முறை இவங்க சந்தித்து பேசியிருக்கிறாங்க. அது விஜய் வீட்டிலே அந்த சந்திப்பு நடந்திருக்கு. Seeman போய் மணிக்கணக்கில் உட்காந்து பேசிகிட்டு இருந்திருக்காங்க. நிச்சயமாக சினிமா பற்றி பேச போகிறதில்ல. இதுதான் அறுபத்தொம்போது தான் அவருடைய கடைசி படங்கும்போது Seeman உடைய பகலவனை பற்றி அவங்க உட்காந்து பேசிகிட்டு இருக்க போகிறாங்க. அதனால் ஏதோ ஒரு அரசியல் திட்டம் அவங்களுக்குள்ளே இருக்குது. ஸோ அதனால் நாளைக்கு விஜய் கூட்டணி வைத்து ஒரு அரசியலை செய்வார், ஒரு ஒரு தீவிர அரசியலில் இறங்குவார் அப்படிங்கிறதெல்லாம் யூகத்தில் தான் இருக்குது. பட் அதற்கான சந்தர்ப்பங்களை அவங்களே உருவாக்குறாங்க. இன்னொன்று, விஜயினுடைய நீண்டகால கனவு இது. அவரும் அவங்க அப்பாவும் சேர்ந்து செய்த கனவு, க கண்ட கனவு இன்னைக்கு மெல்ல மெல்ல அந்த இடத்தை நோக்கி அவரை நகர வச்சிருக்கு. ஸோ அதனால் வந்து அவர் யாருக்கும் பி டீமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுப்பாரா, அல்லது திராவிட முன்னு அரசியலை முன்னெடுப்பாரா, அல்லது தேசிய அரசியல் அவருக்குள்ளே இருக்குமா அப்படிங்கிற பல கேள்விகளுக்கு அவர் வாயை திறந்தால் தான் தெரியும். ஏன்னா இதுவரைக்கும் அவர் வந்து அரசியல் சார்பாக எதுவுமே பெருசாக பேசவே இல்லை. நீண்ட காலமாக நம்ம விஜயை பார்க்குறோம், அவருடைய நடவடிக்கை என்ன, எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். அதனால் பேசிக்கலாகவே அவர் வந்து ரொம்ப அமைதியை விரும்புகிற டைப்பு, ரொம்ப பேசுவது ரொம்ப குறைவாக தான் பேசுவார். அவர் வந்து இங்கே கலகலன்னு பேசி மைக்கை பிடிச்சி முழங்கி அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஆனால் நீங்கள் ஒரு மாநாடுன்னு வந்ததுன்னா நீங்கள் ஒரு அரை மணி நேரமாவது பேசி ஆகணும். அந்த அரை மணி நேரத்துக்கான உரையை அவரால் தயார் பண்ணி பேச முடியும். மக்கள் மத்தியில் அவர் என்ன நினைக்கிறாரோ அதை சொல்லிட முடியும்.
ஆடியோ லான்ச்ல பேசுற மாதிரி.
அவ்வளோதான். இது வந்து ஸ்பான்டேனியஸாக ஒரு கேள்வி கேட்டு அதுக்கு பதில் சொல்கிற இடத்துக்கு அவர் இன்னும் வரலை.
சார் வணக்கம்.
வணக்கம்.
நடிகர் விஜய் அவர்களுடைய அரசியல் வருகை தான் தொடர்ந்து தமிழக அரசியல் களத்தில் ரொம்பவே பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்குன்னு சொல்லலாம். இப்போது நாடாளுமன்ற தேர்தலும் நடந்து முடிஞ்சிருக்கு. இப்போ அடுத்தடுத்து விஜயினுடைய அரசியல் வருகைக்கான வேலைகள் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போது அவருடைய முதல் மாநாடு அப்படிங்கிற ஒரு விஷயம் மிகப்பெரிய பேசுபொருளாக உருவெடுத்திருக்கு. குறிப்பாக மதுரையில் அவர் மாநாடு நடத்த போகிறாருன்னு ஒரு தரப்பு சொல்கிறாங்க, இன்னொரு தரப்பு இன்னும் எதையுமே முடிவு பண்ணலை, வெறும் வேலைகள் மட்டும்தான் போயிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. என்னதான் சார் நடக்குதுங்க?
இல்லை, மாநாடுங்கிறது நிச்சயம் உண்டு. அது எப்போன்னா கோட்டு படத்தினுடைய ரிலீஸுக்கு பிறகு. இப்போ கோட்டு படம் ரிலீஸுங்கிறது செப்டம்பர் டூ ஏதோ ஒரு டேட் ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. அதற்கப்புறம் இவங்க வந்து அந்த வெற்றியை ருசிச்சுட்டு செப்டம்பருக்கு பிறகு தான் எப்படியும் ஒரு ஒரு மாதமாவது டைம் எடுத்துப்பார் மாநாட்டுக்கு. இன்னொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தான் ஃபோர்ஸ்ஃபுல் எலெக்ஷனுக்கு அவர் வரணும். ஸோ அதுக்கு முன்னாடி இவ்வளவு டூ ஏர்லியராக அவர் வந்து ஒரு பெரிய விஷயத்தை பண்ணணும்னு அவசியம் இல்லை. பட்டு அந்த தொண்டர்களை உசுப்பி விடுவதற்கு அது ஒரு முக்கியமான திருப்பமாக இருக்கும் மாநாடுங்கிறது. ஸோ அதனால் அந்த எண்ணம் அவருக்கு இருக்குது. இப்போ நாளைக்கே நீங்கள் அந்த மாநாடை கூட்டணுங்கிற மாதிரிலாம் இல்லை, நிதானமாக அதை செய்யணும். முதல் இம்ப்ரெஷனே பயங்கரமாக இருக்கணும் அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்கார் அவர். இன்னும் கூட சொல்லப்போனால் அந்த மாநாட்டில் வேறு கட்சியை சார்ந்தவர்கள், இப்போ எப்படி கமல் திருச்சியில் மாநாடு கூட்டும் பொழுது ஆம் ஆத்மி தலைவர் வந்தாரோ அந்த மாதிரி இங்கே வந்து வேறு சில தலைவர்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எல்லாமே இப்போ வந்து ஆலோசனைகளில் தான் இருக்காங்க. அதை தாண்டி அடுத்த கட்டத்துக்கு அவங்க போகலை. அது திருச்சியில் நடக்கலாம் அல்லது மதுரையில் நடக்கலாம், ஏதோ ஒரு இடத்துல.
சார், போன வருடம் பார்த்தீங்கன்னா சிறந்த மதிப்பெண் எடுத்த பள்ளி மாணவ மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கும் நிகழ்ச்சின்னு ஒன்று நடந்தது. அது மிகப்பெரிய சர்ப்ரைஸை ஏற்படுத்திச்சு. அரசியல் களத்தமாக இருக்கட்டும், இல்லை சினிமா களமாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் ஒரு சர்ப்ரைஸ் ஏற்படுத்திச்சு. இந்த முறையும் அது நடக்குது, திட்டமிட்டு நடத்துகிறாங்க. ஆனால் இந்த தடவை ரெண்டு ஸ்கெடியூலாக நடக்குதே சார், அதன் காரணம் என்ன?
இல்லை இல்லை, போன தடவை அவர் திட்டமிடலை. இவ்வளோ மாணவர்கள் வருவாங்க, ஒவ்வொருத்தரோடையும் நம்ம இவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணோம்னா அது எப்போ ஆரம்பித்து எப்போ முடியுங்கிற கணக்கெல்லாம் அவருக்கு இல்லை. வந்துட்டார், வந்துட்டு ஒரு பாதி பேருக்கு கொடுத்துட்டு பாதி பேருக்கு கொடுக்காம நீங்கள் பார்த்து கொடுத்துருங்கன்னு போயிட்டாருன்னா அது பெரிய தப்பாயிரும். ஸோ அதனால் நாள் முழுக்க நின்று நின்று அவரே டயர்டாகி இன்னொரு முறை அந்த தவறை அவர் செஞ்சிடக்கூடாதுங்கிறதுல தெளிவாயிட்டார். ஸோ அதனால தான் ரெண்டு கட்டமாக பிரித்து கொடுக்குறாரு. ஒரு ஒரு குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் தான் நிற்க முடியும் இல்லையா? ஸோ அதனால் அந்த டயத்தை கால்குலேட் பண்ணி ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்கள் முதல் நாளும் அதுக்கப்புறம் குறிப்பிட்ட மாவட்டங்கள் இன்னொரு நாளுமா வைக்கிறாங்க.
ட்விட்டரில் தொடர்ந்து தலைவர்களுக்கு வாழ்த்து செய்தி சொல்கிறதுல மட்டுமே விஜய் அவர்களுடைய அரசியல் நோக்கம் இருக்கே தவிர எந்த ஒரு கருத்தையும் தெரிவிக்க மாட்டாரு, எந்த ஒரு கண்டனத்தையும் பதிவு பண்ண மாட்டாரு, எதற்காக அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி இருக்குது. இன்னொரு பக்கம் பிரதமர் மோடி பதவி ஏற்கும் போது வாழ்த்து தெரிவிக்கிறாரு, சந்திரபாபு நாயுடு பதவி ஏற்கும் போது வாழ்த்து தெரிவிக்கிறாரு. அதே சமயம் தமிழ்நாட்டில் நாற்பதுக்கு நாற்பது வின் பண்ண திமுகவுக்கு வாழ்த்து தெரிவிக்கல அப்படின்னு ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. சொல்லப்போனால் விஜய் அவர்கள் தற்பொழுதே மிகப்பெரிய விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்கார் இல்லையா? இதையெல்லாம் எப்படி சமாளிக்க போறாரு? எதற்காக விஜய் மேல மட்டுமே இந்த விமர்சனம்?
இல்லை, அப்படி கிடையாதுங்க. இப்போ வாழ்த்து அவர் சொல்கிறாருன்னா எல்லாருக்குமே சொல்லணும், இல்லைன்னா சொல்லாமல் இருந்துடணும். இது ரெண்டு தானே. இப்போ ஆனால் அதே நேரத்தில் இன்னொரு கருத்தை இந்த மக்களுக்கு அவர் வந்து சொல்கிறார். நான் எதிர்கால அரசியல் யாரை எதிர்த்து பண்ண போகிறேன் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிங்க அப்படிங்கிறதுனால தான் திமுகவுக்கு ஆதரவு வாழ்த்துக்களை அவர் சொல்லவே இல்லை. இந்த பக்கம் வந்து சந்திரபாபு நாயுடுக்கு சொல்கிறாரு, பவன் கல்யாணுக்கு சொல்கிறாரு, தொல் திருமாவளவனுக்கு சொல்கிறாரு, நாம் தமிழர் சீமானுக்கு சொல்கிறாரு, அப்படியே விட்டார். மோடி கூட சொல்லலை. இப்போது சமூக வலைதளங்களில் இவங்களுக்கு மட்டும் சொன்னவர் பிரதமருக்கு சொல்லலையே, அப் முதல்வருக்கு சொல்லலையே அப்படின்னு சொல்லும் பொழுது தான் இங்கே முதல்வரை விட்டுட்டார், பிரதமருக்கு ஒரு வாழ்த்து சொல்கிறார் மறுநாள், அப்புறம் கொஞ்சம் லேட்டாக சொல்கிறாரு. ஆக மொத்தம் அவருடைய அரசியல் எதிரி யாருங்கிறத தெளிவாக அந்த மக்களுக்கு உணர்த்திட்டார். அதுதான் அதில் நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, நம்ம காலகாலமாக ஒரு நாற்பது வருஷமாக பார்த்துட்டு இருக்கிற அரசியலுங்கிறது ஒரு மோதல் அரசியலை தான் பார்த்துட்டு இருக்கோம். எதிரெதிர் அரசியலை தான் இங்கே வந்து திமுகவும் அதிமுகவும் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கு. பல நேரங்களில் இவங்க வைக்கிற விமர்சனங்கள் சற்று தரம் தாழ்ந்து கூட இங்கெல்லாம் இருந்திருக்கு. ஏன் இவங்க வந்து இணக்கமாக இருக்கிற அவசியம் இல்லை? ஏன்னா இவங்களுக்கு ஒரு கொள்கை இருக்குது, இவங்களுக்கு ஒரு கொள்கை இருக்குது, வெவ்வேறு பார்வைகள் இருக்குது. நான் இதை பண்ணுவேங்கிறாங்க, நான் அதை பண்ணுவேங்கிறாங்க. ஓகே, ஒரு ஒரு தேர்தலுங்கும் போது இரண்டு அணிகளாக பிரிஞ்சு நிற்கிறாங்க, ஓகே. ஆனால் பொது இடங்களில் கூட ஒரு நாகரிகம் நிமித்தமாக ஒரு வணக்கம் வச்சுக்கிறது, பேசுகிறது, ஒரு துக்க நிகழ்வுனா போகிறது, இது எதுவுமே ரெண்டு பேருமே பண்ணாமல் ஒரு மாதிரி பரம்பரை எதிரிகள் மாதிரியே இருந்தாங்க. அந்த அரசியல் மெல்ல மெல்ல மாறணும். இங்கே ஒரு நாகரிக அரசியல் இங்கே வரணும். இப்போ டெல்லி அரசியல் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு நாகரிகம் இருக்குது. இப்போ வந்து மோடி பிஎம் ஆன பிறகு அது கொஞ்சம் குறைஞ்சிருச்சு, அது வேறு விஷயம். ஆனால் அதற்கு முன்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே எதிரெதிர் கட்சியை சார்ந்தவர்களாக இருப்பாங்க. ரொம்ப இணக்கமாக அவங்க பேசுகிறது, நிகழ்வுகளில் பங்கெடுத்துக்கிறது, ஒருத்தர் பதவி இருக்கும் பொழுது எதிர்கட்சி தலைவர் அழைக்கிறது, அங்கே வந்து அவங்க எந்த பொறாமையும் இல்லாமல் உட்கார்ந்து அதை ரசிக்கிறது, இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். பட் இங்கே நடக்குதுன்னா நடக்கலை. நான் என்ன சொல்ல வர்றேன்னா, இப்போ விஜய் வராரு, ஒரு ஃப்ரெஷ்ஷாக வராரு, ஒரு நாகரிக அரசியலை இங்கே வந்து முன்னெடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். இப்போ அவர் வந்து பிரதமருக்கு வாழ்த்து சொல்கிறாரு, இந்த பக்கம் சந்திரபாபு நாயுடுக்கு சொல்கிறாரு, Seeman தமிழ் நாம் தமிழர் சீமானுக்கு சொல்கிறாரு, திருமாவளவனுக்கு சொல்கிறாரு, அப்படியே திமுகவுக்கும் சொல்லிட்டாருன்னா நீங்கள் அரசியலில் நாளைக்கு வந்து எதிர்கருத்துக்கள் வைங்க, சண்டை போடுங்க, அதெல்லாம் வேறு. இந்த நாகரிக அரசியல் முன்னெடுத்த பெருமை விஜய்க்கு சேருங்கிறது தான் நம்முடைய கருத்து. பட் அது ஏனோ ஒரு விரும்பலை.
இப்போ நீங்கள் பேசும்போது ஒரு விஷயம் புரியறது என்ன அப்படின்னா, தன்னுடைய பிரதான எதிர்கட்சியாக வந்து விஜய் அவர்கள் பார்க்கறது திமுகவுன்னு எடுத்துக்கலாம். அப்போ தோழமை கட்சியாக கூட்டணியில் சேர்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுற கட்சி நாம் தமிழர் மற்றும் விடுதலை சிறுத்தைகளா?
இப்போதைக்கு அப்படி ஒரு எண்ணம் இருக்கிறதா வெளியில் படுது. ஏன்னா அவர் வந்து அவங்களுக்கு வாழ்த்து சொல்கிறதும், இப்போ திருமாவளவன் பிறந்த நாள் அன்னைக்கு அவருக்கு வாழ்த்து சொல்கிறதும், இப்போ நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமானோடு நான் கேள்விப்பட்டது என்னென்னா, கடந்த வாரத்திலே ரெண்டு முறை இவங்க சந்தித்து பேசியிருக்கிறாங்க. அது விஜய் வீட்டிலே அந்த சந்திப்பு நடந்திருக்கு. Seeman போய் மணிக்கணக்கில் உட்காந்து பேசிகிட்டு இருந்திருக்காங்க. நிச்சயமாக சினிமா பற்றி பேச போகிறதில்ல. ஏன்னா இதுதான் அறுபத்தொம்போது தான் அவருடைய கடைசி படங்கும்போது சீமானுடைய பகலவனை பற்றி அவங்க உட்காந்து பேசிகிட்டு இருக்க போகிறாங்க. அதனால் ஏதோ ஒரு அரசியல் திட்டம் அவங்களுக்குள்ளே இருக்குது. ஸோ அதனால் நாளைக்கு விஜய் கூட்டணி வைத்து ஒரு அரசியலை செய்வார், ஒரு ஒரு தீவிர அரசியலில் இறங்குவார் அப்படிங்கிறதெல்லாம் யூகத்தில் தான் இருக்குது. பட் அதற்கான சந்தர்ப்பங்களை அவங்களே உருவாக்குறாங்க. இப்போ இவர் பேசுகிறது, இவங்க போய் பார்க்குறது, இதெல்லாம் வந்து வெளியில் ஒரு ஒரு யூகத்தை உருவாக்கிட்டே இருக்குது. இது நடக்குமா நடக்காதான்னு நமக்கு தெரியாது. இப்போதைக்கு இதுவாக இருக்குது, அவ்வளோதான்.
விஜயகாந்த் அவர்கள் அரசியல் களத்திற்குள்ளே வந்ததுக்கப்புறமா தேர்தலில் அவர் வெற்றி ஒரு அளவுக்கு வெற்றி பெற ஆரம்பித்ததுக்கப்புறம் தொடர்ந்து அவர் மீது சமூக வலைதளங்களில் அவதூறு கருத்துக்கள் பரப்பப்பட்டுக்கிட்டே இருந்தது. அவரை ஒரு பொழுதுபோக்கு விஷயமா வந்து மாற்ற முயற்சி நடந்துக்கிட்டே இருந்தது. இப்போ திமுகவினர் தொடர்ந்து விஜய் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் இன்னொரு விஜயகாந்தாக விஜயை மாற்ற முயற்சி செய்கிறாங்களா அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருக்கேன் சார்.
நிச்சயமாக அதற்கான முயற்சிகள் நடக்கும். ஏன்னா நாலா பக்கத்துலேருந்தும் கத்திகள் வந்துகிட்டே இருக்கும். அதெல்லாம் தடுக்க வேண்டியது தான் நம்முடைய வேலை. இன்னொன்று, விஜயகாந்த் வந்து அவருடைய பிரச்சனையை அவராக உருவாக்கிட்டார். இப்போ இன்றைக்கி வந்து அவர் மறைந்து விட்டாருங்கிறதுனால நம்ம அவரை விமர்சனம் பண்ணாமல் இருக்க முடியாது. அன்னைக்கு வந்து அவர் மீடியாக்களை ஹேண்டில் பண்ண விதம் இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப தவறானது. நீங்கள் அதே வந்து பல தலைவர்கள் இங்கே ஏர்போர்ட்டில் மீடியாக்களை பார்க்குறாங்க, பேசுகிறாங்க, இவர்கள் கோபப்படுவது மாதிரி கேள்வி கேட்பாங்க, அதற்கு சாதுரியமாக பதில் சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் விஜயகாந்த் வந்து அவர்களோடு மல்லுக்கு நின்று சண்டை போடுறது கொஞ்சம் அந்த நேரத்தில் தான் இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு தனிப்பட்ட வன்மத்தை உருவாக்கிட்டு விஜயகாந்தை டீக்ரேட் பண்ணணும்னு ஒரு முயற்சி பண்ணுறாங்க. அதை வந்து அவர் தவிர்த்திருக்கலாம். அவர் என்ன நினச்சிட்டாருன்னா, சினிமா நிருபர்கள் மாதிரி அரசியல் நிருபர்களை ஹேண்டில் பண்ண ஆரம்பித்தார். சினிமா நிருபர்கள் வந்து எப்போவுமே ரொம்ப இணக்கமாக இருப்பாங்க. அவங்களுக்கு என்னென்னா பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்றது, பேசுகிறது, அரட்டை அடிக்கிறது, இது வந்து அவங்களுக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக போயிடும்.
ஜோவியலாக பேசிட்டு
இந்த நட்பும் அன்பும் அரசியல் நிருபர்கள்ட்ட இருக்குமான்னா இருக்காது. அவங்க வந்து கேள்விகளை ரேஷாக தான் கேட்பாங்க. அதுக்கு நீங்கள் வந்து சாதுரியமாக பதில் சொல்லிட்டு கடந்துடணும். ஆனால் அவரும் ரேஷாக பதில் சொல்ல ஆரம்பித்தார். அங்கே ஏற்பட்ட பிரச்சனை அதை அவர் தவிர்த்திருந்தாருன்னா அவரை இவங்க டிகிரேட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அது அவர் வந்து பண்ண மிகப்பெரிய தவறு அது. அதற்கப்புறம் ரெண்டாவது உடல்நிலை. அவருடைய உடல்நிலை சரியாக இருந்து ஸ்ட்ராங்காக இருந்தாருன்னா அவர் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய தலைவராக உருவெடுத்திருப்பார். இப்போ அதிமுகங்கிற கட்சி வந்து அப்படி லேசாக ஷேக் ஆகும்போது விஜயகாந்த் ஆக்டிவாக இருந்திருந்தாருன்னா வேறு வேறு முடிவுகள் இங்கே வந்திருக்கும். ஸோ அது அதனால் எல்லாமா சேர்ந்து தான் அவரை காலி பண்ணிச்சு. ஆனால் திரையுலகத்திலிருந்து அரசியலுக்கு வந்து ஒரு பிரைட்டான வேகத்தோடு போனவர் அவர் தான். அதை வந்து நம்ம மறுக்க முடியாது.
இப்போ விஜய் அவர்கள் பொலிட்டிக்கலாக என்ன ஸ்டாண்டில் எடுக்க போகிறதா ஒரு முடிவில் இருக்கார் சார்? ஏன்னா வந்து அவர் பேசக்கூடியது இல்லை அவருடைய ரசிகர்கள் பண்ணக்கூடியதெல்லாம் பார்க்கும்போது தமிழகத்தில் தமிழ் தேசியத்தை முன்வைத்து அரசியல் நகர்வுகளை பண்ண போகிறதா ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது இல்லை தேசியவாதம் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு இருக்குது. இன்னொரு பக்கம் அவருடைய கட்சி பெயரை வச்சு கழகங்களுடைய அரசியல் போக்கில் தான் இவரும் போக போகிறாருன்னு இருக்குது. சொல்லப்போனால் திமுக இவங்க திட்டுறாங்க அப்படின்னு ஒரு பக்கம் சொன்னாலும் இன்னொரு பக்கம் திமுகவுடைய பி டீம் விஜய் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அவர் பொலிட்டிக்கலாக என்ன ஸ்டாண்டு சார் எடுக்க போகிறாரு?
திமுகவுக்கு எதுக்கு பி டீம் வேணும்? திமுகவுக்கு பி டீம்லாம் அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க வந்து இன்றைக்கி இந்த பாராளுமன்ற தேர்தலில் நாற்பது சீட்டை வின் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க இன்னும் ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பி டீம் ஒன்று வச்சு இங்கே ஒரு அரசியல் குழப்பம் ஏற்படுத்த வேண்டிய அவசியம்லாம் அவங்களுக்கு இல்லை. இன்னொன்று, விஜயினுடைய நீண்டகால கனவு இது. அவரும் அவங்க அப்பாவும் சேர்ந்து செய்த கனவு, க கண்ட கனவு இன்றைக்கி மெல்ல மெல்ல அந்த இடத்தை நோக்கி அவரை நகர வச்சிருக்கு. ஸோ அதனால் வந்து அவர் யாருக்கும் பி டீமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது ஒரு முக்கியமாக நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னொன்று வந்து இப்போது தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுப்பாரா, அல்லது திராவிட முன்னு அரசியலை முன்னெடுப்பாரா, அல்லது தேசிய அரசியல் அவருக்குள்ளே இருக்குமா அப்படிங்கிற பல கேள்விகளுக்கு அவர் வாயை திறந்தால் தான் தெரியும். ஏன்னா இதுவரைக்கும் அவர் வந்து அரசியல் சார்பாக எதுவுமே பெருசாக பேசவே இல்லை. அவர் என்ன சித்தாந்தத்தில் இருக்காருங்கிறதே அவர் வந்த பிறகு தான் நமக்கு தெரியும். ஆனால் தொடர்ந்து அவர் சீமானோட ஒரு ட்ராவலில் இருக்கிறதுனால, அவரை சந்திப்பதனால் இவங்க இவருடைய சித்தாந்தத்தை அவருக்குள் ஏற்படுத்த ஒரு முயற்சி பண்ணலாம். நிச்சயமாக சீமான் வாப்பா தம்பி, ஒரு தமிழ் தேசிய அரசியலை நம்ம இங்கே உருவாக்குவோம் அப்படிலாம் சொல்வதற்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. அதை அவர் எவ்வளவு அக்செப்ட் பண்ணுறாருங்கிறதெல்லாம் இதில் இருக்குது. இதற்கிடையில் அவருக்கு வந்து காங்கிரஸ் மீது நீண்ட காலமாக ஒரு நல்லெண்ணம் இருக்குது விஜய்க்கு. அவர் வந்து ராகுல் காந்தியை மீட் பண்ணியிருக்கிறாரு. காங்கிரஸ் மீது எனக்கு ஒரு தனிப்பட்ட பாசம் இருக்குது, எனக்கு காங்கிரஸை பிடிக்கும்லாம் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் வந்து இன்றைக்கி காங்கிரஸும் ஓரளவுக்கு புத்துணர்ச்சியோடு வந்துக்கிட்டு இருக்குது. பாதி இடங்கள்லேருந்து இன்னும் பாதி இடமாக ஜெயிச்சு வந்திருக்காங்க, அப்படியே மல்டிபிள் ஆகியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது வ ஒரு நாளைக்கு வந்து இன்னொரு தேர்தல் வரும் பொழுது ஏன் காங்கிரஸ் ஆட்சிக்கு வரக்கூடாது சென்ட்ரலில் அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கி விஜய் நினைப்பார்ல. ஸோ இதெல்லாம் சேர்ந்து இவர் அப்படி யோசிக்க வைக்குதா, இப்படி யோசிக்க வைக்குதா, இது எல்லாமே போக போக தான் தெரியும்.
இப்போ விஜய் அவர்கள் நீங்கள் சொன்ன மாதிரியே இப்போ வரைக்கும் அரசியல் குறித்தோ அவருடைய சித்தாந்தம் குறித்தோ எந்த விதமான ப்ரெஸ் மீட்டுமே வைக்கல. அப்படி இருக்கும்போது அரசியல் பத்திரிகையாளர்களை சந்திக்கிறதுக்கு தயாராகிட்டாரா விஜய்?
இல்லை, பத்திரிகையாளர் அரசியல் பத்திரிகையாளர்களை சந்தித்தா அது பெரிய குழப்பத்தில் தான் முடியும். ஏன்னா அவர் எப்போவுமே வந்து ரொம்ப மூடி டைப்பு, கலகலன்னு பேசி பழகாதவர். அப்புறம் வந்து ஒரு கேள்விக்கு ஒரு வரியில் பதில் சொல்கிறவர். நீங்கள் பத்து வரியில் கேள்வி கேட்டிங்கன்னா ஒரு வரியில் பதில் சொல்லுவார். அவர் வந்து இவங்க கேட்குற கேள்விகளுக்கு டீட்டெயிலாக பதில் சொல்லுவாரான்னா நிச்சயமாக அதற்கு வாய்ப்புகள் இல்லை. பெரும்பாலும் பத்திரிகையாளர் சந்திப்புங்கிறத அவர் தவிர்த்துருவார். எங்கேயாவது ஏர்போர்ட்டில் நீங்கள் மடக்கி கேள்வி கேட்டிங்கன்னா அது பெரும்பாலும் பேச மாட்டாருங்கிறது என்னுடைய நம்பிக்கை. பெருமளவு அவர் அறிக்கை அரசியல் தான் பண்ணுவார். இப்படி விவாதம் பண்ணி பதில் சொல்லி அதற்கெல்லாம் பெரும்பாலும் வாய்ப்பு கிடையாது.
ஆனால் களத்திற்கு வந்துட்டா இந்த அறிக்கை அரசியல் அப்படிங்கிறது எடுபடாதுல்ல சார்?
நிச்சயமாக எடுபடாது. ஆனால் அதற்கான பயிற்சியை அவர் ஏற்படுத்திப்பாரா, அதெல்லாம் நடக்குமாங்கிறது தெரியல. ஏன்னா நீண்ட காலமாக நம்ம விஜயை பார்க்குறோம், அவருடைய நடவடிக்கை என்ன, எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். அதனால் பேசிக்கலாகவே அவர் வந்து ரொம்ப அமைதியை விரும்புகிற டைப்பு, ரொம்ப பேசுவது ரொம்ப குறைவாக தான் பேசுவார். இப்போ சமீபத்தில் அவரோடு நடித்த ஒரு நடிகர் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருந்தார். படப்பிடிப்பு தளத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் அவர் உட்காந்துருக்கிறாருன்னா, இப்போ நாமன்னா ஃபோனை பார்த்துக்கிட்டு இருப்போம், அல்லது யாராவது ஒருத்தர் ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருக்காங்க அவங்கள பார்த்துக்கிட்டு இருப்போம், அல்ல அல்லது ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருப்போம், சும்மா உட்காந்துருக்கவே முடியாது. ஆனால் விஜய் வந்து அவர் சும்மா உட்காந்துருப்பார், அவரால் அது முடியும் அப்படின்னு அவர் சொல்கிறார். இது இது வந்து இது கேட்கும்போதே நமக்கு வந்து எப்படா இப்படி முடியும்னு நம்ம தோணுதில்லை. அதுதான் அவருடைய கேரக்டர் நேச்சர், அதுதான். அவர் வந்து இங்கே கலகலன்னு பேசி மைக்கை பிடிச்சி முழங்கி அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஆனால் நீங்கள் ஒரு மாநாடுன்னு வந்ததுன்னா நீங்கள் ஒரு அரை மணி நேரமாவது பேசி ஆகணும். அந்த அரை மணி நேரத்துக்கான உரையை அவரால் தயார் பண்ணி பேச முடியும். கரெக்டாக மக்கள் மத்தியில் அவர் என்ன நினைக்கிறாரோ அதை சொல்லிட முடியும்.
ஆடியோ லான்ச்சில் பேசுகிற மாதிரி.
அவ்வளோதான். இது வந்து ஸ்பான்டேனியஸாக ஒரு கேள்வி கேட்டு அதுக்கு பதில் சொல்கிற இடத்துக்கு அவர் இன்னும் வரலை. ஒருவேளை அவர் அவர் உருவாக்கிக்கலாம், அது நமக்கு தெரியாது. ஏன்னா நாளைக்கு என்ன வேணாலும் மாறலாம் இல்லையா? தேவைன்னு வரும்பொழுது நீங்கள் செஞ்சு தானே ஆகணும். ஸோ அதற்கான பயிற்சியை கூட அவர் எடுக்கலாம். பட் இப்போதைக்கு இல்லைங்கிறது தான் உண்மை.
உங்களுடைய நேரத்தை பயந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.